Getti Melam சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெற்றியோட வீட்டில் லக்ஷ்மியோட ஃபேமிலியை கோவில் கும்பாபிஷேகத்துக்காக கூப்பிட்டுருப்பாங்க. அதனால வெற்றியோட ஃபேமிலி, லக்ஷ்மியோட மொத்த ஃபேமிலி, மகேஷ், அஞ்சலி, மோனிகா அப்படின்னு மொத்த பேரும் அந்த கோவிலுக்கு போகிறாங்க. அதே மாதிரி கவினோட ஃபேமிலியும் எல்லாருமே வந்துட்டு அதே கோவிலுக்கு வந்திருப்பாங்க. இப்படி எல்லாருமே வந்துட்டு ஒரே இடத்துல வந்து போயிருப்பாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வந்து அந்த கோவிலில் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எதிர்ச்சியாக கவின் வந்து மகேஷை வந்து பார்க்குற மாதிரி வருது. அப்போது மகேஷை பார்த்து பேசும்போது வந்து கேஷுவலாக வந்து மகேஷ் கிட்ட கவின் பேசிகிட்டு இருக்காரு. அப்போது அவர் வந்து மகேஷ் வந்துட்டு அவரே அவரை வந்து கவின் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கும் போது கவின் வந்துட்டு எனக்கு உங்களை தெரியும்னு சொல்கிறாரு. அப்போது என்ன தெரியுமா, எப்படி அப்படின்னு கேட்க, இல்லை நீங்கள் என்னோட காலேஜ்க்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா, எந்த காலேஜ் அப்படின்னு கேட்க, அப்போ கவின் அவரோட காலேஜை சொல்கிறாங்க. என்னோட ஒய்ஃபும் அந்த காலேஜில் தான் படித்தாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் போதே கவின் அஞ்சலியோட அம்மா அப்பாவை பார்க்குறாங்க. அஞ்சலியோட அம்மா அப்பாவை பார்த்ததுமே டக்குன்னு வந்துட்டு அங்கேருந்து வந்து கவின் வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா அப்படியே பேசாமல் மகேஷ் வந்து அமைதியாக இருந்துருவார். திரும்பவும் மகேஷ் கிட்ட அஞ்சலி வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது கவின் அந்த இடத்துக்கு வந்து தெரியாமல் வந்துடுறாரு. வந்ததுமே அவருக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. உடனே மகேஷ் வந்துட்டு கவினை பற்றி வந்து அஞ்சலி கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அஞ்சலி அப்படியே கவினை பற்றி பேசலான்னு வரும்போது மகேஷ் வந்து சொல்கிறாங்க, இவங்க தான் என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி, நீங்கள் படித்த காலேஜில் தான் படித்தாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்க, அப்போது அஞ்சலி வந்து அவன் என்னோட ஃப்ரெண்டு தான்னு சொல்ல வரும்போது கவின் வந்துட்டு இல்லை நான் பார்த்ததில்லை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. கவினோட இந்த பதில் வந்து அஞ்சலியை வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணுது. ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது கவின் அப்படி சொன்னது. அஞ்சலி வந்து ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, மீனாட்சி வந்து வெற்றியை ரொம்பவே பயமுறுத்துறாங்க. நீங்கள் வந்து துளசியை இழந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு வந்து ரொம்பவே வந்து வெற்றியை வந்து பயமுறுத்துறாங்க. இதனால வெற்றி வந்து எங்கே நாம் வந்து துளசி இழந்துருவோமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து அவருக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால கோவிலில் வந்து அவங்க நைட் அங்கேயே தங்கியிருப்பாங்க. அங்கே வந்து துளசி தூங்கிட்டு இருக்கும்போது வெற்றி திருட்டுத்தனமாக வந்து துளசியோட கழுத்தில் வந்து தாலி கட்டிடுறாரு. இது வந்து வெற்றி வந்து அதை பண்ணிட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இனிமே வந்து நான் துளசி நமக்கு தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக வெளியில் வர, மறுநாள் காலையில் துளசி அவங்களோட கழுத்தில் அந்த தாலியை பார்த்ததுமே வந்துட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, இந்த தாலியை நம்ம கழுத்தில் யார் கட்டியிருப்பாங்க அப்படின்னு பயங்கரமாக வந்து அழுதுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.